வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் அனுரகுமார திசநாயக்காவுக்கு நெருக்கடி கொடுக்கின்ற அமெரிக்காவினுடைய திட்டங்கள் தொடர்பாகவே நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இப்ப சீனாவினுடைய ஆதிக்கம் வடக்கு மற்றும் கிழக்கிலே இப்பொழுது அதிகரித்திருக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா வந்ததன் பிறகு மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ இருக்கும் பொழுது இவ்வளவு வெளிப்படையாகவே தெரியவில்லை. எப்பொழுது அனுரகுமார திசநாயக்கா வந்தாரோ அவர் சீன சார்பு கொள்கையை முற்றிலுமாக வைத்திருக்கின்றார். டில்வின் சில்வா போன்றவர்கள் JVP முழுமையாக சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளோடு ஒத்துப்போகின்ற காரணத்தினால் உடனடியாகவே சீனாவினுடைய பெரும் ஆதிக்கம் வடக்கு கிழக்கில் மிக தெளிவாக தெரிகிறது. வடக்கு மற்றும் கிழக்கிலே சீன அரசாங்கத்தின் நிதி உதவியிலே பல்வேறு நன்கொடை திட்டங்களை சீன அரசாங்கம் தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. அது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த மாதம் 19 முதல் 21ஆம் தேதி வரை இலங்கைக்கான சீன தூதுவர் குய் செங் ஹாங் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு நேரடியாக விஜயம் செய்தார்கள். அங்கு ஆளுநர்கள், புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள் மற்றும் மக்களை சந்தித்து கலந்துரையாடினார்கள். சீன அரசாங்கத்தின் நிதி உதவியில் பல்வேறு மில்லியன் கணக்கான நிதி உதவியில் நன்கொடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்ப வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு இந்த ஆண்டில் சீன அரசாங்கம் 1.5 பில்லியன் ரூபாய் மதிப்பீடு, மில்லியன் அல்ல பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் வீடமைப்பு, மீன்பிடி உபகரணங்கள், அரிசி ஆகியவற்றை நன்கொடையாக வழங்கியிருக்கிறது. இதன் ஒரு கட்டமாக கடந்த 20ஆம் தேதி வடமாகாணத்திற்காக 12 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நன்கொடை திட்டங்களை சீன அரசாங்கம் கையளித்திருக்கிறது. கிழக்கு மாகாணத்துக்கு 8 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நன்கொடை திட்டங்களை ஆளுநரிடம், கிழக்கு மாகாண ஆளுநரிடம் சீனா கையளித்தது. வடக்கு கிழக்கை அவர்கள் மிக முக்கியமாக தற்பொழுது பார்த்து வருகின்றார்கள். இப்பொழுது வீடுகளை நிர்மாணம் செய்வதற்கும் 4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான நன்கொடைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள TAMIL கிராமமான களுவான்கேணி கிராமத்திற்கு பல வருடங்களாக தொடர்ச்சியாக விஜயம் செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல நன்கொடைகளை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே நேரடியாகவே இவர்கள் அரசியலில் குதித்திருப்பதை அமெரிக்கா ரசிக்கவில்லை, INDIA வும் ரசிக்கவில்லை. ஆகவே அமெரிக்கா இது தொடர்பான பல முரண்பாடுகள் கொண்டதாகவே இருக்கிறது. அனுராவுக்கு அமெரிக்கா தற்பொழுது ஆதரவா இல்லையா என்றால் ஆதரவுதான். ஆனா தொடர்ச்சியாக இது நடைபெறுமா என்பது மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. சீனாவோடு அமெரிக்கா தொடர்ந்து முரண்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையிலே இப்ப இந்த விடயங்களை நாம் ஒட்டுமொத்தமாக பார்ப்போமானால், கிழக்கிலே பொத்துவில் அருகே உள்ள அறுகங்குடா சுற்றுலா மையத்தில் தங்கியிருந்த இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றது போவதான ஒரு அச்சம் காரணமாக இலங்கைக்கு செல்லும் தங்களுடைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு அமெரிக்கா பயண எச்சரிக்கை விடுத்தது. இதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம், தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னதாக அந்த எச்சரிக்கையை அமெரிக்கா நீக்கியது. அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம், நாமும் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றோம். ஆனால் இந்த விடயம்தான் கொழும்பு அரசியல் வட்டாரங்களில் மிக முக்கியமான விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஏன் தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்கா இவ்வாறு செய்தது என்பது ஒரு முக்கியமான விஷயம். இது ஒரு கடைசி நிமிட முடிவு, வெறும் தற்செயலான முடிவு அல்ல. அனுரகுமார திசநாயக்கா வெல்ல போகின்றார், அவரை பகைக்க கூடாது என்கின்ற ஒரு விடயம். இரண்டாவது விடயம், அனுரகுமார திசநாயக்கா அமெரிக்காவோடு நெருங்க வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம். தேசிய மக்கள் சக்தி NPP ஆளும் தரப்புக்கும் இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு காரணமாகவே இந்த விஷயம் நடைபெற்றதாக இப்பொழுது விமர்சகர்கள், ஊடக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்ப அனுரகுமாரவின் ஆட்சி அரசியல் ஆதாயத்தை பெறத்தக்க விதத்தில் அமெரிக்காவும் இருந்திருக்கிறது. இந்த பயண எச்சரிக்கை விடயத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் ஆதாயத்தை நோக்கி அமெரிக்க தூதரகம் பயன்படுத்தியதாக இப்பொழுது தெரிய வருகிறது. ஆகவே அமெரிக்க புலனாய்வு பிரிவினர் பிலால் முகமட்டை கைது செய்ய இலங்கை அதிகாரிகளுக்கு வழங்கிய ஆலோசனை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் சொல்கின்றன. இந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார் இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். பிறகு பயண எச்சரிக்கையை நீக்குவதா, அவர் கைது செய்யப்பட்டோன்னு எல்லாம் முடிந்து போய்விட்டதா, பயண எச்சரிக்கையை நீக்குவதாக அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆகவே முக்கியமாக பிரபல இந்திய பல்கலைக்கழகம் ஒன்றிலே விரிவுரையாற்றிய தெற்காசிய புவிசார் அரசியல் விவகாரங்களில் நிபுணரான ST முனி குறிப்பிடும் பொழுது, அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி பதவியை பெறுவதற்கு ராஜதந்திர வழிகள் மூலம் அமெரிக்கா பங்களித்தது என்று அவர் உறுதியாக தெரிவிக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் செல்வாக்கு செலுத்துவதில் அமெரிக்கா கணிசமான பங்கை கொண்டிருந்தது என்றும் அவர் சொல்கின்றார். இதே வேளையில் இந்த இடதுசாரி கொள்கைகளை அமுல்படுத்துவது குறித்து அமைச்சர்கள் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றார்கள் என்று JVP குற்றம் சாட்டியது. ஏற்கனவே பிரச்சாரத்தின் பொழுது ஏனையவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவ்வாறு இடதுசாரி கொள்கை வந்துடும் வந்துடும் என்று அச்சப்படுத்துகின்றார்கள் என்று JVP சொல்லியது. இடதுசாரி தலைவர்கள் JVP மற்றும் அமெரிக்கா CIAவின் முகவர்களாக செயல்படுகிறது என்றும் ஆளும் தரப்பை சீர்குலைக்க வேலை செய்தது என்றும் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் இந்த பிரச்சனை என்ன விஷயம் என்றால், இந்த பிரச்சனை ஒரு முழுமையான பிரச்சனையாக இல்லாவிட்டாலும் கூட 2010 ஜனாதிபதி தேர்தலிலே பொன்சேகாவின் வேட்பு மனுவை ஆதரித்த பொழுது, JVP ஆதரித்த பொழுது மங்கள சமரவீர மூலமாக அமெரிக்காவோடு நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்தியதாக தெரிய வருகிறது. மங்கள சமரவீரவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்லுறவு இருந்தது. ஏனெனில் அவர் வெளிநாட்டு அமைச்சராக இருந்த காரணத்தினால். அதுக்கு பிறகு 2015 JVP தனது வேட்பாளரை நிறுத்துவதற்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் சர்வதேச செல்வாக்கின் கீழ் இருந்ததாக கூறப்படும் மைத்திரிபால சிறிசேனவை மறைமுகமாக ஆதரித்தது அமெரிக்கா. தற்போதைய அமெரிக்க தூதுவர் அனுரகுமார திசநாயக்காவோடு மற்றும் விஜித ஹேரத்தோடு நெருங்கிய உறவை பேணி வருகின்றார். அனுராவின் அமெரிக்க பயணத்தை எளிதாக்கியவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது தேர்தலுக்கு முதல், ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் அமெரிக்காவுக்கு சென்று வந்தார் அனுரகுமார திசநாயக்கா. ஜூலி இதற்கான ஏற்பாடுகளை செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது அமெரிக்க தூதுவர் இலங்கைக்கான. இப்ப பெரும்பாலும் அமெரிக்க நலன்களோடு செயற்படும் சிறுபான்மை கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் கூடுதலாக சஜித்தை ஆதரித்தன. ஆனால் தற்பொழுது முக்கியமாக அமெரிக்காவுக்கும் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இடையில் ஒரு சரியான நிலைப்பாடு இல்லை என்றால் இது மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. ஆகவே அமெரிக்கா எவ்வாறாவது அனுரகுமார திசநாயக்காவினோடு ஒரு சுமூகமான உறவை பேணி வருகிறது. அனுரகுமார இதில் எப்பொழுது இதிலிருந்து விலகுவாரோ அப்பொழுது அனுரகுமாரவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒட்டுறவிலே ஒரு விரிசல் ஏற்படும். அதற்கு பிறகு அமெரிக்கா அனுரகுமாரவை தூக்குவதற்கு கூட தயங்க மாட்டாது என்றே அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இப்ப சீனா, INDIA, அமெரிக்கா, அடுத்த ரணில் ஒரு பக்கம் INDIA வுடன் சேர்ந்து அனுரகுமார திசநாயக்காவை அகற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார். அது நாங்கள் பார்க்கும் பொழுது அகற்றலாமா முடியாதா என்கின்ற ஒரு பெரும் பிரச்சனை இருக்கிறது. ஏனெனில் அவர் 156 ஆசனங்களை கொண்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால, மிக பெரும்பான்மை இருக்கும் காரணத்தினால அமெரிக்கா எவ்வாறு இதை செய்யும் என்பது அல்ல. அது வேறு விதமான கோட்டபாய ராஜபக்சவுக்கு இல்லாத சிங்கள மக்களின் ஆதரவா எப்படி அமெரிக்கா உள் நுழைந்து அவரை தூக்கியது. ஆகவே அதே போல பலதரப்பட்ட காரணங்களை அமெரிக்கா கொண்டு வரும், புதிய புதிய காரணங்களை அமெரிக்கா கொண்டு வரும். ஆகவே அனுரகுமார திசநாயக்கா அமெரிக்காவோடு ஒத்துழைக்காவிட்டால், சீனாவோடு அதிகமான நெருக்கம் காட்டினால் அமெரிக்காவுக்கு அது பிடிக்காது. அது அனுரகுமார திசநாயக்காவை தூக்கி எறிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் நேரடியாக களத்தில் இறங்கும். ஆகவே யாரையும் நம்ப முடியாது. இதுதான் தற்போதைய இலங்கை நிலவரம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.